அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் 30ஆம் தேதி முதல் பரிவர்த்தனை யோகத்தால் பொருளாதார நிலையில் உச்சம் பெறக்கூடிய அடுத்த 30 நாட்கள். அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் சுக்கிரன், ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பரிவர்த்தனை யோகம் நிறைந்த அடுத்த 30 நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப அதிபதியான புதன் ராசிக்கு 10இல் சனியோடு அமர்ந்திருக்கிறார். தேவையில்லாத பிரயாணங்கள் மற்றும் இடம் மாறும் அமைப்புகள் உண்டுங்க. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருப்பதால் எந்த சிக்கல்கள் வந்தாலும் அது நீங்கி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகுங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடம் ராகு இருப்பதால எதிர்பார்க்காத ஒரு இடத்தில் பணம் வர வாய்ப்பு உண்டு. தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்குங்க. கும்ப ராசியில் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கும் சூரியனுக்கும் உங்களுக்கு துணை புரிய இருக்கிறார். இதனால் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட என்னதான் வருமானம் அதிகரித்தாலும் தேவையற்ற செலவுகளும் வந்து நிற்கதாங்க செய்து உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் முன்கோபம் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 5இல் உள்ள கேது மனக்குழப்பங்களை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி உறவு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். சிறு பிரச்சனைகள் பூதாகரமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைந்திருப்பதால் வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகளும் சற்று அதிகமாகவே இருப்பதால சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. ஜென்ம ராசியில் குரு வனத்திலே என்றொரு மூதுரை உள்ளது. காலங்காலமாக ஸ்ரீராமபிரானுடைய ஜனன கால ஜாதகத்தின்படி குரு பகவான் அவரது ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் அவர் வனவாசம் செல்ல நேர்ந்தது. அதன் அடிப்படையில் இத்தகைய பழமொழி ஒன்று ஏற்பட்டதுங்க. எல்லோருமே வனவாசம் செய்ய வேண்டும் என்ற நீதி இல்லைங்க. இருப்பினும் வனவாசத்திற்கு சமமான அலைச்சலும் துன்பங்களும் ஏற்க வேண்டிய வருங்க. அது என்பதை உத்தியோகத்தில் காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ குடும்பத்திலிருந்து பிரிந்திருக்க வேண்டி வரும் என்பதை இப்பழமொழி உணர்த்தது. மிக கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் குரு பகவானுடைய ஜனன கால ராசி சஞ்சார காலத்தில் விளைவிக்கணுங்க என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டங்களில் குடும்பத்தில் ஒற்றுமை குறையுங்க, அலைச்சல் அதிகரிக்கும், மன நிம்மதி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. ரிஷப ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் அடுத்த 30 நாட்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானமான கும்பராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல சூரியனும் அவருடன் சேர்ந்திருப்பதால் பணிச்சுமை சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு வெறுப்பை ஏற்படுத்துங்க. வேறு வேலைக்கு மாற மனம் விளையுங்க. பாடுபட்டு உழைத்தாலும் கூட நற்பெயர் கிடைப்பது என்பது சற்று கடினமாகவே இருக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு முயற்சி தோல்வியுறுங்க. கிடைத்தாலும் கூட அந்த வேலையில் திருப்தி இருக்காதுங்க. சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் பலருக்கு தாய்நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு என்பதால கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால நல்ல லாபம் கிடைக்க இருக்குது. இருப்பினும் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க நேரிடுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் தக்க தருணத்துல உங்களுக்கு கை கொடுக்குங்க. கூட்டாளிகள் சிறு சிறு பிரச்சனைகளை எழுப்புவது கவலை அளிக்குங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தில் வலம் வருவது மிகவும் அனுகூலமான கிரக கூட்டணி என்று தாங்க சொல்ல வேண்டும். லாபகரமான வாய்ப்புகள் எந்தவித முயற்சியும் இன்றி உங்களை தேடி வர இருக்குதுங்க. மக்களிடையே பிரபலமாக வலம் வருவீங்க. அதே போல வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு விருது கிடைக்க இருக்குதுங்க. தற்கால தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று ராகுவுடன் சஞ்சரிப்பதாலும் பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதாலும் அந்நிய நாடுகளில் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் அதன் மூலம் லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை கட்டுப்படுத்தும் சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இருப்பினும் மற்றொரு அரசியல் கிரகமான செவ்வாய் அவரது வக்ரகதியில் சாதகமாக இல்லைங்க. கட்சியில் உங்களுக்கு எதிராக சலசலப்பும் சிறு எதிர்ப்பும் உருவாக இருக்குது. முக்கிய மேலிட தலைவர்களில் ஒருவர் உங்கள் மீது பகையுணர்ச்சியை வெளிப்படுத்துவாருங்க. இவற்றின் காரணமாக மனதில் நிம்மதி குறையுங்க. சக கூட்டாளிகளாலே பொதுக்கூட்டங்கள்ல உங்களுக்கு எதிரான கருத்துக்கள் வெளியிடுவாங்க. இது பற்றி மேலிட தலைவர்களும் கண்டு கொள்ளாமல் இருப்பது மனவேதனையை அளிக்குங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை கட்டுப்படுத்துவது ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால பாடங்களை மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே போல் விளையாட்டுகள் மற்றும் பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் சிறந்த முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள இத்தருணத்தில் பூமிக்காரகரான செவ்வாய் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிப்பு நன்மை அளிக்காதுங்க. வயல் பணிகள்ல கடுமையாக உழைக்க நேரிடும். அடிப்படை வசதிகள் சிறிது குறையுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. ரிஷபராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் ஜென்ம ராசியில் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால அக்குறையை சுக்கிரன் போக்கி விடுகிறாருங்க. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் கணவருடன் கருத்து வேற்றுமையும் மன நிம்மதியை பாதிக்குங்க. குழந்தைகளினாலும் கவலை ஏற்படும். வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு வேலை கிடைப்பது தாமதமாகும். ஏற்கனவே பணியாற்றி வரும் மனிதருக்கு பணிச்சுமை விரக்தியை ஏற்படுத்துங்க. இருந்தாலும் பணிக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பொறுமை நிதானம் அவசியங்க. நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது முக்கியங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் செவ்வாய் தோறும் பிரதோஷமாகிய மாலை நேரத்தில் பசுனை அல்லது செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் மகத்தான புண்ணிய பலன்கள் பெறுவது நிச்சயம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது.